அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 449. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 7 புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ விமலேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.